கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆவிக்குரிய மறைவான மன்னாவை கேட்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடை ஒப்பிட்டு தொடர்ச்சியாக தியானித்து வருகிறோம். இந்த நாளில் தியானத்திற்கு எடுத்துக்கொண்ட வசனம் ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் பத்தொன்பது வரையுள்ள வசனங்களும், இதற்கு இணையான வசனம் அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் ஒன்று முதல் நாற்பத்தி எட்டு வரையுள்ள வசனங்கள். இந்த வெளிப்பாட்டை கொடுத்த தேவனை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பழைய ஏற்பாட்டில் நாகமான் சீரிய ராஜாவின் படைத்தளபதியாய் இருக்கிறான். இவன் ராஜாவின் இடத்தில் பெரிய மனுஷனும் எண்ணிக்கையுள்ளவனுமாய் இருக்கிறான். மகா பராக்கிரமசாலியான இவன் குஷ்டரோகியாய் இருந்தான் என்று நாம் வாசிக்கிறோம். இவளுக்கு இவனுக்கு ஆலோசனை கொடுக்க கர்த்தர் ஒரு சிறு பெண்ணை சுவிசேஷ சொல்ல பயன்படுத்துகிறார். இந்த சிறு பெண் இஸ்ரவேல் தேசத்திலிருந்து சிறைப்பிடிக்கப்பட்ட சிறுமி. இவள் நாகமான் மனைவியிடம், என் ஆண்டவன் இஸ்ரவேல் தீர்க்கதரிசனம் சென்றால் குஷ்டரோகம் நீங்கிவிடும் என்று சொல்லுகிறார். இதை நாகமானிடம் சொல்ல, நாகமான் சீரிய ராஜாவிடம் சொல்ல, சீரிய ராஜா இதை ஒப்புக்கொண்டு அவனுக்கு ஆற ஆறாயிரம் சேக்கல் நிறை பொன்னையும் பத்து தாளந்து வெள்ளியையும் பத்து மாற்று வஸ்திரங்களையும் கொடுத்து ஒரு நிருபத்தையும் இவனுடைய நாகமானுடைய குஷ்டத்தை நீக்கிவிடும்படியாக ஒரு நிருபத்தையும் எழுதி கொடுத்து அனுப்புகிறார். புதிய ஏற்பாட்டில் இதற்கு இணையாக கொர்நேலியுவை குறித்து நாம் வாசிக்கிறோம். கொர்நேலியு இத்தாலியா பட்டணத்தில் நூற்றுக்கு அதிபதியாய் இருக்கிறான். இவன் தேவ பக்தியுள்ளவனாய் இருந்தான். இவன் தேவனுக்கு பயந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான் இருந்தான். ஜெபம் பண்ணி கொண்டிருக்கும் போது ஒரு தேவதூதன் தோன்றி, நீ ஒரு விலாசத்தை கொடுக்கிறார். நீர் பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோனை இந்த இடத்தில் இருக்கிறான், நீ போய் அழைப்பி என்று அட்ரஸ் நீ தெளிவாக சொல்லி அனுப்புகிறார். இந்த இதை பழைய ஏற்பாட்டில் சிறு பெண் இஸ்ரவேல் தீர்க்கதரிசியிடம் செல்ல வேண்டும் என்றுதான் சொன்னாலே ஒழிய அந்த யார் என்று சொல்லவில்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டில் தேவதூதன் பேதுரு என்று மறுபெயர் கொண்ட சீமோன் என்றும் அவர் எந்த இடத்தில் இருக்கிறார், என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்றும் எல்லா அட்ரஸையும் தெளிவாக கொடுக்கிறார். அவனை அழைத்து வரவும் அவன் என்ன செய்ய வேண்டும் என்பதை உனக்கு சொல்லுவான் என்று கொர்நேலியிடம் தேவதூதன் சொல்லுகிறான். இந்த வேளையில் பேதுரு ஒரு தரிசனத்தை கண்டு அந்த அதை அது பெரிய ஒரு கூண்டை பார்க்கிறார். அதில் விலங்குகள், பறவைகள், ஊர் பிராணிகள் எல்லாம் இருக்கிறது. எல்லாவற்றையும் அடித்து புசி என்று சொல்லுகிற சத்தத்தையும் கேட்கிறார். தீட்டும் அசுத்தமானதை நான் ஒரு காலம் புசித்ததில்லை என்று அதற்கு பதில் கொடுக்கிறார் பேதுரு. அப்பொழுது சொல்லுகிறார், தேவன் சுத்தமாக்கினதே அசுத்தம் என்று எண்ணாதே என்று மூன்று விசை இந்த தரிசனத்தை காட்டி மூன்றாம் விசை அது வானத்திற்கே மறுபடியும் எடுத்துக்கொள்ளப்பட்டது என்று நாம் வாசிக்கிறோம். இதை குறித்து பேதுரு சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். இப்படி பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ராஜா அந்த நாகமான் கொண்டு வந்த நிருபத்தை பார்த்து அது என்னவாகுமோ என்று சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது இஸ்ரவேல் தீர்க்கதரிசி எலிசா அவனை தன்னிடத்தில் அனுப்பும்படியாக ஒரு ஆலோசனை ஒரு சொல்லி அனுப்புகிறார்.
புதிய ஏற்பாட்டில் கொர்நேலியு தான் கண்ட தரிசனத்தை, அந்த தேவதூதன் சொன்னதை தன்னுடைய வேலைக்காரர் ரெண்டு பேரையும் தேவ பக்தியுள்ள ஒரு போர் சேவகரையும் அனுப்பி பேதுருவை அழைத்து வரும்படியாக அனுப்புகிறார். இந்த தரிசனத்தை குறித்து சிந்தித்துக் கொண்டிருக்கையில் ஆவியானவர் சொல்லுகிறார், நீர் ஒன்றுக்கும் சந்தேகப்படாமல் எழும்பி இறங்கி மாடியிலிருந்து கீழே இறங்கி போய் அவர்களோடு கூட போ என்று கட்டளையிடுகிறார். பேதுரு கீழே இறங்கி போய் அவரிடத்தில், நீங்க தேடுகிற மனுஷன் நான் தான், நீங்கள் என்ன காரியமாக என்னை தேடி வந்தீர்கள் என்று கேட்கிறார். அவர்கள் கொர்நேலியு என்ன சொன்னாரோ அதை அப்படியே மறுபடியும் சொல்லுகிறார். தேவதூதன் இந்த மாதிரி கொர்நேலியுக்கு தரிசனம் கொடுத்து உம்மை அழைத்து வர சொன்னார் என்று சொல்லுகிறார்கள். பழைய ஏற்பாட்டில் நாகமான் நாகமான் இஸ்ரவேல் தீர்க்கதரிசி எலிசாவிடம் வருவதை அறிந்து ஒரு ஆளை அனுப்பி, நீ யோர்தானில் ஏழு முறை ஸ்நானம் பண்ணு, அப்பொழுது உன் குஷ்டரோகம் நீங்கிவிடும் என்று சொல்ல சொல்லுகிறார். இதனால் கோபமடைந்த நாகமான் அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிய மறுக்கிறான். அப்பொழுது அவனுடைய வேலைக்காரன், பெரிய வேலையை செய்ய சொன்னால் நீர் செய்வீர் அல்லவா, இது ஒரு சின்ன வேலை தானே, இதை நீங்க செய்து பாருங்கள் என்று சொல்லும்போது அவன் அதே மாதிரியே யோர்தானில் ஏழு தரம் ஸ்நானம் பண்ணுகிறான். புதிய ஏற்பாட்டில் பேதுரு கொர்நேலியுவின் வேலைக்காரர்களோடும் தன்னோடு கூட ஒரு ஆறு பேரையும் கூட்டிக் கொண்டு கொர்நேலியு இடத்திற்கு போகிறார். அங்கே கொர்நேலியு அநேக ஜனங்களை கூட்டிக் கொண்டு பேதுருவின் வருகைக்காக காத்திருக்கிறார். அங்கே பேதுரு போனவுடன் அவரை அவரை கண்டு அவர் நேரில் வந்து அவர் காலில் விழுந்து வணங்குகிறார் இந்த கொர்நேலியு. பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேலின் தீர்க்கதரிசி நாகமானை பார்க்கவில்லை. ஆனால் இந்த புதிய ஏற்பாட்டில் இந்த கொர்நேலியு பேதுருவை கண்டவுடன் காலில் விழுந்து வணங்குகிறான். இதை இதை கேட்டு அவன் மறுபடியும் அந்த கொர்நேலியுவிடம் பேதுரு கேட்கிறார், என்னை எதற்காக அழைத்து வந்தீர்கள்? நான் யூதனாயிருக்கிறேன் சொல்லுகிறார். அந்நிய ஜாதியரோடு கலந்து அவனிடத்தில் போக்குவரவாய் இருப்பது யூதனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று மறுபடியும் சொல்லுகிறார். கொர்நேலியுவிடம் பேதுரு, என்னை எதற்காக அழைத்தீர்கள் என்று மறுபடியும் கேட்கிறார். அப்பொழுது கொர்நேலியு தான் கண்ட தரிசனத்தை முதலிலிருந்து கடைசி வரைக்கும் அவரை அவரிடத்தில் சொல்லுகிறார். அப்பொழுது மறுபடியும் அவர் அதுக்கு அப்புறம்தான் அவர் பிரசங்கத்தை தொடங்குகிறார், சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிக்கிறார். ஏழு முறை தேவதூதன் சொன்ன தரிசனத்தை பேதுருவிடம் தெரிவிக்கிறதுக்கு ஏழு முறை சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் விசை கொர்நேலியு தன் வேலைக்காரரிடத்தில் சொன்னார். முதலாவது தேவதூதன் சொன்னது, இரண்டாவது வேலைக்காரரிடத்தில் சொன்னது, மூன்றாவது வேலைக்காரர்கள் பேதுருவிடத்தில் சொன்னது, நான்காவது பேதுரு பேதுருவுக்கு கர்த்தர் மூன்று முறை தரிசனம் கொடுத்தது. கடைசியாக கொர்நேலியு பேதுருவிடத்தில் சொல்லுகிறார். இவ்விதமாக தேவதூதன் கொர்நேலியுக்கு கொடுத்த தரிசனத்தை ஏழு முறை கேட்ட பிறகுதான் சுவிசேஷத்தை சொல்ல ஆரம்பிக்கிறார், கர்த்தர் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று. பழைய ஏற்பாட்டில் நாகமான் வேலைக்காரருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து ஏழு முறை யோர்தானில் மூழ்கி எழும்பும் போது அவனுடைய மாம்சம் ஒரு சிறு குழந்தையைப் போல சுத்தமாயிற்று.
அப்பொழுது நாகமான் தீர்க்கதரிசி திரும்பி வந்து இஸ்ரவேலில் இருக்கிற தேவனே தேவனை தவிர பூமி எங்கும் வேறே தேவன் இல்லை என்று சொல்வது மாத்திரமல்ல, அங்கு வந்து எனக்கு ரெண்டு பொதி மண்ணு வேணும் என்று கேட்கிறார். அவர் எவ்வளவோ பரிசு பொருட்களை எல்லாம் கொண்டு வந்த போது தீர்க்கதரிசி அவற்றை எல்லாம் தட்டி விட்டார், எனக்கு ஒன்று வேண்டாம் என்று. அதனால் ரெண்டு பொதி மண்ணு மட்டும் தனக்கு வேண்டும் என்று கேட்டு வாங்கி கொண்டு போனார். புதிய ஏற்பாட்டில் பேதுரு கொர்நேலியுவின் தரிசனத்தை ஏழு முறை கேட்ட பின்புதான் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிக்கிறார். தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல என்று முப்பத்தி நாலாம் வசனத்தில் சொல்ல ஆரம்பிக்கிறார். சொல்லி தொடர்ந்து பத்து வசனங்கள் சொல்லுகிறார். பத்து வசனத்தில் மூன்று வசனங்கள் அவர் எங்களுக்கே எங்களுக்கே என்று தன் சுய சுய சுயநலத்தை தான் சொல்லுகிறார். எங்களுக்கு தான் அவர் தரிசனமானார், எங்களுக்கு தான் பிரச்சனை பிரத்யட்சமாக காணப்பட்டார் என்று. ஆனால் ஏழாவது வார்த்தை, அந்த பத்து வார்த்தையில ஏழாவது வார்த்தை சொல்லும்போது என்ற அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்று அவர் சொன்னவுடன் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார் என்று நாம் வாசிக்கிறோம். எப்படி பழைய ஏற்பாட்டில் ஏழாவது முறை மூழ்கி ஸ்நானம் பண்ணி எழும்பும் போது நாகமானினுடைய குஷ்டரோகம் நீங்கி சுத்தமானானோ, அதே போல பேதுரு ஏழ ஏழாவது வார்த்தை பேசும்போது அந்த பரிசுத்த ஆவியானவர் இறங்குகிறார். பரிசுத்த ஆவியானவர் வந்து எல்லா ஜனங்கள் மேலும் பொழிந்தருளினார். புறஜாதிகள் மேல பரிசுத்த ஆவி பொ பொழிந்தருளுவதை அத பேதுருவும் பேதுருவோடு கூட வந்திருந்த ஆறு பேரும் கண்டு பிரமித்தார்கள் பிரமித்தார்கள் என்று எழுதப்பட்டுள்ளது. அதனால நாம வந்து கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும்படி பேதுரு கட்டளையிடுகிறார். புறஜாதியாருக்கு ஞானஸ்தானமும் பரிசுத்த ஆவியும் பெறுவதுதான் ரெண்டு பொதி மண்ணுக்கு அடையாளமாய் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டில் ரெண்டு பொதி மண்ணை நாகமான் எடுத்து சென்றது போல புதிய ஏற்பாட்டில் ஞானஸ்தானத்தையும் பரிசுத்த ஆவியானவரையும் புறஜாதியான அந்த கொர்நேலியுவின் ஜனங்களுக்கு கர்த்தர் கட்டளையிட்டார். பழைய ஏற்பாட்டில் சீரியர்கள் ரட்சிப்புக்கு ஒரு சிறு பெண் உதவியாய் இருந்தார். புதிய ஏற்பாட்டில் புறஜாதியான கொர்நேலியு குடும்பத்தார் ரட்சிப்புக்கு பேதுருவை கர்த்தர் கரங்கள் எடுத்து பயன்படுத்தினார். பேதுருவுக்கு தான் இந்த கிருபையை கொடுத்தார். ஆனால் பேதுரு அதை ஏழு முறை கேட்ட பின்புதான் அதை கிரியை செய்ய ஆரம்பிக்கிறார். தேவன் தூதன் சொன்ன காரியத்தை மூன்று விசை கர்த்தர் தரிசனமாய் காட்டின பின்பு நான்கு முறை மனுஷர் வாயினால் கேட்ட பின்புதான் சுவிசேஷம் சொல்லி அந்த புறஜாதிகளுக்கு ரட்சிப்பை கட்டளையிடுகிறார். எல்லாரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆமேன், அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.